உங்களிடத்துல மன்னிக்கக்கூடிய குணம் இருக்குது. உங்களுக்கு ஒருத்தர் கஷ்டம் கொடுத்துட்டாரு, உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டாரு, இவரெல்லாம் இப்படி செய்வாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா அவரு நம்முடைய முதுகுல குத்தும் பொழுது, நம்மளை பத்தி அவதூறாக பேசி நம்ம கேள்விப்படும் பொழுது, நமக்கு இவர் இடைஞ்சல் கொடுத்து அந்த செய்தி நம்ம காதுக்கு வரும் பொழுது, அது நிரூபிக்கப்படும் பொழுது, அவருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாம, அவரை பழிக்கு பழி வாங்காம அவரை மன்னிச்சு விடுறோம் பாத்தீங்களா, இதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை. அவரை திட்டிட்டாலோ, அவரை பழிக்கு பழி வாங்கிட்டாலோ, அவருக்கு வேற ஏதாவது ஒரு இடையூறுகள் நம்ம கொடுத்துட்டாலோ, அது அவருக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை கிடையாது. அவருக்கு கொடுக்கக்கூடிய நம்ம பெரிய தண்டனையே, அவர் நம்முடைய முதுகில் குத்தினாலும், நமக்கு துரோகம் செஞ்சாலும் அவரை மன்னிச்சு படா அப்படின்னு நம்ம மன்னிச்சு விடுறோம் பாத்தீங்களா, இதான் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மன்னிக்கக்கூடிய குணம் உங்களிடத்துல இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துவான், உங்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துவான். நம்முடைய கண்ணியத்தையும் நம்முடைய மரியாதையும் இந்த சமூகத்துக்கு மத்தியில் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். அவர் நல்லவர்ப்பா, எவ்வளவு பெரிய குணம் படைச்சவர் பாரு, இவ்வளவு துரோகம் செஞ்சான், சரி போனா போட்டு மன்னிச்சு விட்டாரே அப்படின்னு நம்முடைய கண்ணியத்தையும் மரியாதையும் சமூகத்துக்கு மத்தியில் அல்லாஹ் உயர்த்தி காமிப்பான். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நற்குணம்னா என்ன? நம்மால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. நம்மால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. நம்முடைய சொல்லாலோ, நம்மளுடைய செயலாலோ, நம்முடைய நடத்தையாலோ இவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுட்டு, நம்முடைய சொல்லால் இவருக்கு இந்த பாதிப்பு நடந்துட்டு, நம்மளுடைய நடத்தையால் இவருடைய குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு நம்முடைய சொல், செயல், நம்முடைய நடத்தையால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமாகவும் பாரமாகவும் நாம் இருந்துவிடக்கூடாது, நாம் இருக்கக்கூடாது. ஆனா மத்தவங்களுக்கு ஒரு சிரமம் வரும் பொழுது, மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, அந்த கஷ்டத்தில் மொத ஆளாக நாம பங்கெடுக்கணும். இதுதான் நல்ல குணம். யாருக்கும் நாம் பாரமாக இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய நல்ல குணம் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா இதுதான் நற்குணம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதனுடைய நோக்கத்தை அவர்கள் சொல்லும் பொழுது, இன்னி புஇஸ்து, நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? மகாரிமுல் அஹ்லாக், இது சொன்ன வார்த்தை மகாரிமுல் அஹ்லாக், ஒட்டுமொத்த மனித சமூகத்துடைய நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்த நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது நம்முடைய குணங்களை சீர்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒருத்தட்ட நல்ல குணம் இருக்குது, கெட்ட குணம் கிடையாது. பொறாமை, போட்டி, திருட்டு, குரோதம், இப்படி எந்த ஒரு கெட்ட எண்ணமும் அவர்கிட்ட கிடையாது. நல்ல குணம் அவர்கிட்ட இருக்கு, நல்ல எண்ணம் இருக்கு. உள்ளத்தாலோ அல்லது செயலாலோ அவர்கிட்ட நல்ல குணமும் நல்ல செயல்பாடும் அவர்கிட்ட இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு சொன்னாங்க, இவர் இரவெல்லாம் நின்று வணங்கிய பகலெல்லாம் நோன்பு நோற்ற அந்த அந்தஸ்தை இவரு நற்குணத்தால் அடைந்து விடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர் தொழுகலை, இரவு முழுக்க நின்று தொழுகலை, பகல் முழுக்க அவரு நோன்பு பிடிக்கல. ஆனா அந்த நல்ல குணம், அவருடைய சொல், அவருடைய செயல், அவருடைய நடத்தை, இது எல்லாம் நற்குணத்தை சார்ந்து இருக்கும் பொழுது, நல்ல முறையில் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் நேசிக்கக்கூடிய அளவுக்கு, யாருக்கும் கஷ்டம் தராத அளவுக்கு இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நற்குணத்தால் அவர் பகலெல்லாம் நோன்பு பிடித்த, இரவெல்லாம் நின்று வணங்கிய நன்மையை, தரஜாவை, அந்தஸ்தை அவர் அடைந்து விடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு ஈமான்தாரியினுடைய பரிபூர்ண ஈமான் என்பது நல்ல குணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்ல குணம்னா என்ன? நற்குணம்னா என்ன? நம்மால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. நம்மால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. நம்முடைய சொல்லாலோ, நம்மளுடைய செயலாலோ, நம்முடைய நடத்தையாலோ இவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுட்டு, நம்முடைய சொல்லால் இவருக்கு இந்த பாதிப்பு நடந்துட்டு, நம்மளுடைய நடத்தையால் இவருடைய குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு நம்முடைய சொல், செயல், நம்முடைய நடத்தையால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமாகவும் பாரமாகவும் நாம் இருந்துவிடக்கூடாது, நாம் இருக்கக்கூடாது. ஆனா மற்றவங்களுக்கு ஒரு சிரமம் வரும் பொழுது, மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, அந்த கஷ்டத்தில் மொத ஆளாக நம்ம பங்கெடுக்கணும். இதுதான் நல்ல குணம். யாருக்கும் நாம் பாரமாக இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய நல்ல குணம் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா இதுதான் நற்குணம், இதுதான் நல்ல குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நீங்க பாருங்க, 63 ஆண்டு காலங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், நடத்தை யாருக்கும் எந்த ஒரு மன கஷ்டத்தையும் மன பாதிப்பையும் எந்த ஒரு பாதிப்பையும் யாருக்கும் ஏற்படுத்தினது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையால பல குடும்பங்கள் வாழ்ந்ததாக தான் சரித்திரம் இருக்கு இன்ன வரைக்கும். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயலால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்ததே இல்லை. ஆனா மத்தவங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும் பொழுது, மத்தவங்களுக்கு ஒரு சிரமம் வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாக அதுக்கு துணை நின்றாங்க. இதுதான் அஹ்லாக், இதுதான் நல்ல குணங்கள். நல்ல குணங்கள்ன்ற இதுதான். நம்மால் யாருக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வரக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா அந்த கஷ்டத்துல நம்ம பங்கெடுக்கணும். இதுதான் நல்ல குணம். இந்த நல்ல குணத்திலேயே மிக உயர்ந்த குணம் என்ன தெரியுமா?
நமக்கு ஒருத்தர் அநீதி செய்யும் பொழுது, நமக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில கஷ்டங்கள் கொடுக்கும் பொழுது, நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்யும் பொழுது, நம்ம நினைப்போம், இவராடா நம்ம கூடயே இருந்தானே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. நம் கூடவே இருந்தவர்கள், நம்மோடு நெருங்கி இருந்தவர்கள் நமக்கு துரோகம் செய்யும் பொழுது, நம் முதுகில் குத்தும் பொழுது, அந்த நேரத்தில் ஆத்திரப்படாம அவர்களை பழிவாங்க நினைக்காம, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உனக்கு ஒரு நாள் இருக்குது அப்படின்னு ஆத்திரப்படாம பழிவாங்க நினைக்காம அவரை மன்னித்து விடுகிறார்களே, இதுதான் உயர்ந்த நற்குணம். இதுதான் உயர்ந்த நற்குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தர்மம் செய்றீங்க, நீங்க தர்மம் செய்வதால் உங்களுடைய காசு பணங்கள் குறையாது, அதிகரிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடத்துல மன்னிக்கக்கூடிய குணம் இருக்குது. உங்களுக்கு ஒருத்தர் கஷ்டம் கொடுத்துட்டாரு, உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டாரு, இவரெல்லாம் இப்படி செய்வாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா அவரு நம்முடைய முதுகுல குத்தும் பொழுது, நம்மளை பத்தி அவதூறாக பேசி நம்ம கேள்விப்படும் பொழுது, நமக்கு இவர் இடைஞ்சல் கொடுத்து அந்த செய்தி நம்ம காதுக்கு வரும் பொழுது, அது நிரூபிக்கப்படும் பொழுது, அவருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாம, அவரை பழிக்கு பழி வாங்காம அவரை மன்னிச்சு விடுறோம் பாத்தீங்களா, இதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை. அவரை திட்டிட்டாலோ, அவரை பழிக்கு பழி வாங்கிட்டாலோ, அவருக்கு வேற ஏதாவது ஒரு இடையூறுகள் நம்ம கொடுத்துட்டாலோ, அது அவருக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை கிடையாது. அவருக்கு கொடுக்கக்கூடிய நம்ம பெரிய தண்டனையே, அவர் நம்முடைய முதுகில் குத்தினாலும் நமக்கு துரோகம் செஞ்சாலும் அவரை மன்னிச்சு படா அப்படின்னு நம்ம மன்னிச்சு விடுறோம் பாத்தீங்களா, இதான் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மன்னிக்கக்கூடிய குணம் உங்களிடத்துல இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துவான், உங்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்துவான். நம்முடைய கண்ணியத்தையும் நம்முடைய மரியாதையும் இந்த சமூகத்துக்கு மத்தியில் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். அவர் நல்லவர்ப்பா, எவ்வளவு பெரிய குணம் படைச்சவர் பாரு, இவ்வளவு துரோகம் செஞ்சான், சரி போனா போட்டு மன்னிச்சு விட்டாரே அப்படின்னு நம்முடைய கண்ணியத்தையும் மரியாதையும் சமூகத்துக்கு மத்தியில் அல்லாஹ் உயர்த்தி காமிப்பான். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரிடத்தில் பணிவு இருக்கிறதோ, யாரிடத்தில் பணிவு இருக்கிறதோ, திமிரு, ஆணவம், நான் தான் என்ற அகங்காரம், இதெல்லாம் யாரிடத்துல இல்லாம பணிவு, பெரியவர்களை மதிக்க தெரிஞ்சு, ஆலிம்களை மதிக்க தெரிஞ்சு, ஆசிரியர்களை மதிக்க தெரிஞ்சு, தாய் தகப்பனை மதிக்க தெரிஞ்சு, இப்படி பணிவான மனிதர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பணிவு அவர்களை மென்மேலும் உயர்த்தும், மென்மேலும் உயர்த்தும், மென்மேலும் உயர்த்தும். யாரிடத்துல பணிவான குணம் இருக்குதோ அல்லாஹ் தஆலா அவரை உயர்த்தி கொண்டே இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மன்னிக்கக்கூடிய குணம் என்பது நம்முடைய கண்ணியத்தை அதிகப்படுத்தும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கும் பொழுது சிரிக்கிறாங்க. 2 தடவை 3 தடவை சிரிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பை பத்தி நமக்கு தெரியல, புன்முறுவல், பல்லு தெரிகிற மாதிரி சிரிச்சுட்டாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரோ சொல்லல எதுக்கு சிரிக்கிறீங்க என்று கேட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹனுடைய சன்னிதானத்தில் 2 அடியார்களை நான் பார்த்தேன், 2 அடியார்கள் நான் பார்க்கிறேன். அந்த 2 அடியார்கள் அல்லாஹ்விடத்துல முறையிடும் பொழுது அதுல ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல சொன்னா, யா அல்லாஹ், நான் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல இந்த அடியான் எனக்கு அநீதி செஞ்சுட்டான், அதனால் அவனுடைய நன்மைகளை எனக்கு தா என்று அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அந்த மனிதர் அல்லாஹ்விடத்துல முறையிடுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி. அப்ப அல்லாஹு தஆலா அந்த அடியான்ட்ட சொன்னா, அடியானே, அவன்கிட்ட எந்த ஒரு நன்மையும் இல்லை, அவன்கிட்ட ஏதாவது நன்மைகள் இருந்தா நான் எடுத்து உனக்கு கொடுப்பேன், அவனிடத்துல எந்த ஒரு நன்மைகளும் இல்லை, இப்ப என்ன செய்யறது என்று அந்த அடியானை பற்றி அல்லாஹு தஆலா கேட்டான். இப்ப அந்த அடியான் சொன்னா, யா அல்லாஹ், அவனிடத்துல எந்த நன்மைகள் இல்லாட்டிலும் பரவாயில்லை, என்னுடைய பாவ சுமையை அவன் மீது சுமத்திரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லும் பொழுதே அழுதாங்க. இந்த ஹதீஸ் சொல்லும் பொழுதே சஹாபாக்கள்கிட்ட அழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் ஒரு மனிதன் தன் பாவ சுமையை எப்படியாவது யார் மீதாவது இறக்கி வச்சிடலாமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருப்பானா. அப்படி ஒரு சூழல் நாளை மறுமையினுடைய தினமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து சொன்னா, சரி அப்படியா, சரி கொஞ்சம் மேலே பாரு அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து கொஞ்சம் மேலே பாரு அப்படின்னு சொன்னான். இப்ப அந்த அடியான் மேலே பார்த்தான். மேலே பார்த்தா ஒரு அழகான ஒரு மாளிகை, அழகான ஒரு மாளிகை. அந்த மாளிகையை பார்த்து அல்லாஹ்விடத்துல அந்த அடியான் கேட்டான், யா அல்லாஹ், அந்த மாளிகை யாருக்கு? இந்த மாளிகையை வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடியவர் யார்? அற்புதமாக இருக்குதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அல்லாஹு தஆலா சொன்னா, அந்த மாளிகையை உன்னால கூட விலை கொடுத்து வாங்க முடியும்ப்பான்னா. அந்த அடியான் சொன்னா, என்னால எப்படி முடியும்? முடியும்பா, ஒண்ணும் இல்லை, அநீதி செய்தான் அப்படின்னு இந்த அடியானை நீ சொல்ற, இந்த அடியானை நீ மன்னிச்சிட்டா அந்த மாளிகை நான் உனக்கு தர்றேன்னு சொன்னார்ல. அந்த அடியான் அந்த அடியானை மன்னித்தான். அநீதி செஞ்சாரல்ல, அந்த அடியானை மன்னித்தான். அந்த மாளிகை அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய அற்புதமான மாளிகையை மன்னித்ததற்காக அந்த அடியானுக்கு கொடுத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன்னிக்கக்கூடிய குணம் என்பது உயர்ந்த குணம், உயர்ந்த குணம். எல்லோரையும் மன்னித்து பழகணும், பழி வாங்க நினைக்கக்கூடாது. சில பேர்லாம் நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இல்லாட்டிலும் வேற என்னைக்காவது மாட்டுவான் இவன் அப்படின்னு வக்கர புத்தியோடு இருப்பான்.
அதாவது வக்கர புத்தி. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டும் பொழுது நல்லா தான் பேசுவாங்க, முகத்துக்கு நேரா பார்த்தா சலாம் சொல்லுவாங்க, நல்லபடியா இருப்பாங்க. ஆனா நம்ம சில சில தவறுகள் செஞ்சிருப்போம். அந்த தவறுகளுக்காக வேண்டி ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை பழி வாங்கிடுவாங்க. அது நமக்கே தெரியாது. நமக்கு தெரியாம நம்ம முதுகுல குத்திடுவாங்க. இந்த எண்ணம் என்பது இருக்கிற கெட்ட எண்ணம் இதுதான். ஒருத்தர் நமக்கு ஒரு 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 துரோகம் செஞ்சுட்டாரு, நமக்கு பிடிக்காத செஞ்சுட்டாருன்னா அவர் அப்படி மன்னிச்சு விட்டுட்டா அல்லாஹ் நம்முடைய மதிப்பையும் மரியாதையும் அந்தஸ்தையும் உயர்த்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எல்லோரையும் மன்னிக்க பழகணும். மனைவி தவறு செஞ்சுட்டாங்க, மன்னிக்கணும். பிள்ளைகள் தவறு செஞ்சுட்டாங்க, மன்னிக்கணும். நம்முடைய மாணவர்கள் தவறு செஞ்சுட்டாங்க, மன்னிக்கணும். மன்னிக்கக்கூடிய குணம் என்பது உயர்ந்த குணம், உயர்ந்த குணம். அந்த குணத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அதுபோன்ற நல்ல குணங்கள், நல்ல குணங்கள், பிறருக்கு உதவுறது, விட்டு கொடுத்து போறது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது, என்னென்ன நல்ல குணங்கள் இருக்குதோ அந்த நல்ல குணங்களை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.